ஓ முருகா சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகன் ஒரு முறை வாக்கு கொடுத்தேன்னா ஒருபோதும் அதை மீறி தப்பா எதுவுமே நடக்காதுன்ற உண்மை உனக்கு தெரிய வரும் தானே. இப்போது என் பதிவை பார்த்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நீ கேட்டுட்டினா நீயே சற்றும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நிச்சயம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீயே என்னை வணங்காமல் விட்டுட்டு போனாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. இப்போ உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் தள்ளி போகிறதால தாமதம் ஆறதால அவ்வளவுதான் இது நடக்காதுன்ற முடிவுக்கு நீ வந்துடாதே. என் பார்வையில என் அருளின் மூலமாக நான் எப்போதும் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் இந்த திருச்செந்தூர் முருகன் நானே உன் வாழ்க்கைக்கான நல்லதை நிச்சயமா நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய போராட்டம் ஒருபோதும் வீணாகவில்லை. உன்னுடைய போராட்டங்களுக்கெல்லாம் சேர்த்து தான், நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் இப்போது உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். எல்லாமே முடிஞ்சதுன்னு நீ நினைச்ச விஷயத்தை மறுபடியும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில ஒரு புது ஆரம்பத்தை கொடுக்க போறேன். இது வரைக்கும் நீ இழந்ததை நினைச்சு வருத்தப்படாத. நான் உனக்காக மிக பெருசா தயார் செஞ்சு வச்சிருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. வாழ்க்கை உன்னை தடுத்து நிறுத்த நினைச்சாலும் நான் உன்னை மீண்டும் திரும்ப நடக்க வச்சு முன்னேற்றி முன்னுக்கு கொண்டு வருவேன் என் செல்வமே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் நல்ல செய்திகளும் நிச்சயமா உன்னை வந்து சேரும். நீ அழுத கண்ணீரின் ஒரு துளி கூட வீணாகாத அளவுக்கு நீ விட்ட கண்ணீருக்கான பலனை மிக பெரிய அளவுல உன் கைகளில் கொடுக்க தான் போறேன். நீ எப்போ தனியா தவிச்சாலும் கஷ்டமா இருக்கே, வாழ்க்கை போராட்டமா இருக்கான்னு நினைச்சாலும் உடனே உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன் என் செல்வமே. உன்னை இன்னும் வலிமையாக்கி உயர்த்தி உனக்கான எல்லா விஷயங்களையும் நிச்சயம் நல்லபடியாகவே உனக்கு நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோட என்னை கூப்பிட்டினா உன் வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட வீணா போகாது. உன் ஒவ்வொரு சோதனையும் சரி செஞ்சு உன்னை சரியான பாதையில நான் வழி நடத்தி கூட்டிட்டு போவேன். எந்த தோல்வியும் உன்னை உடைக்க முடியாத அளவுக்கு உனக்கு தைரியத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையில நல்லபடியா நடத்தி தர்றேன். உன் பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாத அளவுக்கு என்னை சரணாகதி அடைஞ்ச உனக்கு என் அருளால் இனி எல்லாமே நல்லபடியா நடக்கும்படி நான் செய்றேன். ஒரு கவனக்குறைவான வார்த்தை கூட தேவையில்லாத வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வந்துரும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வார்த்தையும் கவனத்தோட கவனமா யோசிச்சு பேசு. ஏன்னா ஒரு வார்த்தை கசப்பா பேசும்போது அது உறவுகளுக்குள்ள வெறுப்பை வளர்க்கும். ஒரு வார்த்தை கடுமையா கோபத்தோட பேசும்போது அது ஒரு வாழ்க்கையே ஒரு மனிதனையே கூட முறிச்சு விட்டுடும், முடிச்சு விட்டுடும். வார்த்தைகள் தான் மனிதனின் வாழ்க்கையை வழிநடத்துன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் கவனமாக பார்த்து பேசு.
என் அன்பு பிள்ளையானனே, யாரையும் நம்பி இந்த பூமியில் பிறக்கவில்லை அல்லவா? உனக்கு எது தேவைனாலும் அதை கொடுப்பதற்காக இந்த முருகன் நான் இருக்கேன். உனக்கு தேவையான பக்குவத்தை கொடுத்து உன் தேவைகளை நிறைவு செஞ்சு உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய கடமை. உழைப்பும் நம்பிக்கையும் கொண்டு என்னையே சரணாகதி அடைஞ்ச உன்னை இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். இனி எந்த விதத்திலும் உன் வாழ்க்கையில தோல்வி வரும்படியோ நீ தோத்து போகும்படியோ நான் விட்டுற மாட்டேன். நீ செஞ்ச பயிற்சிகளுக்கும் முயற்சிகளுக்கும் செஞ்சு உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்கிறேன். நீ பொறுமையோட நம்பிக்கையோட இருந்தாலே என் ஆசீர்வாதத்தின் மூலமாக அனைத்தையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ தனியா போராடுறமே நினைக்கிற நேரங்களில் எல்லாம் நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியையும் இந்த முருகன் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படியும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனையோ கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இனிமேலும் துன்பத்தை தராமல் எல்லாமே இன்பமயமாக வெற்றிகரமாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். என் கணக்குப்படி இனிமேதான் நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்க நினைச்சவங்க முன்பாகவே உன்னை தூக்கி பிடித்து உயர்த்தி நிறுத்தி உன்னை வெற்றியின் உச்சத்துல அமர வைக்க போறேன். உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி என் கைகளால் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எப்போதும் என் கைகள் உன்னை தாங்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எதுக்காகவும் பயப்படாம தைரியமா இரு. நீ பொறுமை இழந்தாலும் இந்த முருகன் என் அருளால் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன்னுடைய பாதையில நீ போகும் வழியில இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வழியை நான் திறந்து வைக்கிறேன். நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போனாலும் இந்த முருகன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ யாரிடமும் சொல்லாத மனசுக்குள்ளேயே போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயங்களையும் உன் வழிகளையும் இந்த முருகன் நான் அறிவேன் என் செல்வமே. அதனாலதான் உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பா செஞ்சு கொடுத்துடணுன்ற நோக்கத்தோட இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்க வந்தேன். நீயே எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை நீ எதிர்பாராத நேரத்தில் அழகாக சிறப்பாக உனக்கு அமைச்சு கொடுக்கிறேன். இந்த உலகம் உன்னை பலவீனமான ஆள்னு நினைச்சாலும் நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட காத்திருக்கும் உண்மையான பக்தன்னு எனக்கு தெரியும். நீ கீழே விழுகவில்லை என் செல்வமே. நீ கீழே விழுகவும் நான் விட்டுட மாட்டேன். உன் வலியையும் வேதனையும் போக்கி உன்னை தாங்கி பிடிச்சு தூக்கி நிறுத்தி கண்டிப்பா உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ கேட்டது இப்போதைக்கு உனக்கு கிடைக்கலன்றதுக்காக நான் அதை மறுத்துட்டேன், உனக்கு தரமாட்டேன்னு இல்லை. அது உனக்கு கிடைப்பதற்கான சரியான நேரம் இன்னும் வரவில்லைன்னு தான் அர்த்தம். நீ கண்ணீரோடு என்னை நினைச்ச ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்காக எல்லாத்தையும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உன் கண்ணீர் ஒருபோதும் வீண் போகாத அளவுக்கு என் அருளால் அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ வாழ்க்கையில தனியா நடந்துகிட்டு இருக்கோம், தவிச்சுக்கிட்டு இருக்கோம் நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த முருகன் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ.
நீ அமைதியாக இருப்பது போல வெளியில தெரிஞ்சாலும் உன் மனசுக்குள்ள நீ எந்த அளவுக்கு சத்தமா அழுதுகிட்டு இருக்க, எந்த அளவுக்கு ஒப்பாரி வச்சு துயரத்துல தொடச்சிக்கிட்டு இருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை துளைத்தெடுக்கும் துயரங்களை போக்கி உன் கண்ணீரை துடைச்சி அழுகையை நிறுத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செய்வதற்காகவே இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை நோக்கி வந்திருக்கேன். யாருக்குமே எந்த தீங்கும் தவறும் துரோகமும் செய்யாத நீ அடுத்தவங்களுக்கு மண்டியிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. உன்னை படைச்ச உன் அப்பன் முருகனும் அடுத்தவங்களுக்கு அடிபணிஞ்சு நீ அடிமையா போறதை விரும்ப மாட்டேன். எப்போதும் எல்லா நேரமும் எல்லாரிடமும் நீ தன்மானத்தோடு தைரியமா தலை நிமிர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். எப்போ நீ வெளியில போனாலும், எந்த காரியத்துக்காக எந்த விஷயத்துக்காக போனாலும் ஓம் முருகா சரணம்ன்ற மந்திரத்தை சொல்லிட்டு போ. அப்படி நீ சொல்லிட்டு போகும்போது எல்லாமே உனக்கு ஜெயமாக வெற்றிகரமாக நல்லபடியா நீ எதிர்பார்ப்பது போல நடந்து முடியும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பிக்கையோட நீ இருந்தாலே உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். நீ நினைக்கிற எல்லாமே இனி ஒவ்வொன்றா நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். நீ எதிர்பார்த்த நற்செய்திகளும் நிச்சயம் உன் வீடு தேடி வந்து சேரும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு இனிமே உன் வாழ்க்கையில இன்பங்களும் வெற்றியும் வந்து சேரும்படி இந்த முருகன் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில உன்னை கீழே விழுக வைக்கவும் அழ வைக்கவும் எல்லாராலும் முடியும். ஆனா உன்னை மீண்டும் எழ வைக்கவும் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து தைரியத்தை கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்கவும் இந்த முருகன் என்னால மட்டும்தான் முடியும். நீ எப்போதும் தன்னம்பிக்கை இழக்காமல் தைரியமா இரு. வாழ்க்கையில தகுதியும் திறமையும் உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் நிச்சயம் ஜெயிப்பான். நீ தன்னம்பிக்கையோடு தயங்காம எல்லா இடங்கள்லையும் தைரியமா பேசு. யோசிச்சு கவனமா நிதானமாக நீ பேசும் பேச்சும் நீ செய்யும் செயல்களும் ஒருபோதும் உன்னை தோக்க விடாது என் செல்வமே. நீ போகும் பாதையில உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து வெளிச்சத்தை தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ தைரியமா முன்னேறி போ. உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா வெற்றிகரமா நடக்கும்படி செய்றேன். உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன். நீ என்ன நினைக்கிறியோ அது எல்லாமே சிறப்பாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். இனிமே நீ என்னவா ஆக போற, உன் வாழ்க்கை எப்படிலாம் ஆக போகுதுன்றதையும் உன் நம்பிக்கை தான் தீர்மானிக்குது. அதனால இந்த நிமிஷத்துல இருந்து என் வாழ்க்கை நல்லபடியா மாறும், நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீரு. நீ என்ன சிந்திக்கிறியோ, என்ன யோசிக்கிறியோ, எதை ஆசைப்படுறியோ அதுக்கேற்றாற் போல அதை பொறுத்து உன் வாழ்க்கையை இந்த திருச்செந்தூர் முருகன் நல்லபடியா வெற்றிகரமா அழகானதா அர்த்தமுள்ளதாக ஆக்கி தருவேன்.